அருப்பெரும் ஜோதி அருபெரும் ஜோதி கனிப்பெரும் கருணை அருபெரும் ஜோதி சிவைய சிவ சிதம்பர ராமலிங்காய பரபரமணி நம சர் குருநாதா சண்முகநாதா அருப்பெரும் ஜோதியாக தீசாயனம மார்முக ரங்கமகாதே சிகாயனம பதினொன்று மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு செவ்வாய்க்கிழமை காலை உணவாக பூரி சாம்பார் வழங்கப்படுகிறது இன்றைய அன்னதான உபயதாரர்கள் உயர் திரு ரகுபதியா அனுமதியம்மா குடும்பத்தார்கள் மூளைக்கரப்பட்டி அவர்கள் மகன் ராம்குமாரன் ஜானகி தம்பதியர்கள் குழந்தைகள் அக்ஸை சகான அவங்க இருக்கிறது யோசை குழம்பு சில உணவு வழங்கப்படும் இடம் டவுன் கண்டிப்பா அரசு மருத்துவமனை மாடியில் உள்ள ஈசிஆர் சேவை மையம் ஆர் சோயா தொண்டு நிறுவனம் அதில் உள்ள ஆதரவற்றோர்கள் முதியோர்கள் மாற்றுத்திறனாளிகள் மனநலம் பார்த்தவர்களுக்காக இந்த உணவு வழங்கப்படுகிறது இன்றைய அன்னதான உபயோகர்களுக்கு எல்லா வளமும் நலமும் கிடைக்கணும் உங்கள் மேற்கொண்டாரை வெற்றியடைணும் உங்கள் குடும்பத்தில் நிம்மதி அமைதி ஆரோக்கிய ஒற்றுமை இருக்கணும்னு ஆசான் திருவடி பணிந்து வேண்டி நோய் தீர்க்கிற மருந்தாக கொடுக்குறோம் வாங்கி பயனடைங்க முருகா முருகன் சொல்லி சாப்பிடுங்கம்மா ஸ்ரீ அகத்தியர் சன்மார்க்க சங்கம் ஓங்காரக் துறையூர் திருச்சி கிளை திருநெல்வேலி ஓம் அகத்தீசாயனம் ஓம் ஆர்முகா முருகா சரணம்